ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இயற்கையின் படைப்பில் தாய்மைக்குன்னு ஒரு பெரிய சக்தி இருக்குது. அது சின்ன எறும்புலேருந்து ஆரம்பித்து மனிதர்கள் வரை தாய்மைக்குன்னு ஒரு பெரிய மகாசக்தி இருக்குது. இந்த காணொலியில் எங்கள் வீட்டில் வளர்த்த பூனைக்குட்டியோட தலைப்பிரசவங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டெலிவரி அவளுக்கு. அதில் நடந்த ஒரு உணர்ச்சியான போராட்டம். அது பிரசவ டைமில் என்னை கூப்பிட்டா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. நான் அதை உங்களுக்கு வாய்ஸ் ஓவராக நான் கொடுக்குறேன், நீங்களும் பாருங்கள். கண்டிப்பாக வந்து பெட்ஸ் வளர்க்குறாங்களா இருக்கட்டும், இல்லை நார்மலாக வந்து ஒரு டெலிவரி எப்படி இருக்கும், ஒரு அம்மாவோட கஷ்டம் எப்படி இருக்கும், அது எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது அப்படிங்கிறத விவரிக்கிற மாதிரி தான் இந்த காணொலி இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள்.
பிப்ரவரி 15 மகா சிவராத்திரி அன்னைக்கு மதியானம் 12 மணிலேருந்தே வந்து கத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. திடீர்னு கத்திக்கிட்டே இருந்தா. ஆனால் இவ வந்து குட்டி போடுவான்னு வந்து எனக்கு தெரியும். அவளோட மடியெல்லாம் வந்து இறங்கி வந்துருந்தது. உடலில் சில மாற்றங்கள் இருந்துச்சு. இந்த பூனை வந்து ஒரு 3 மாதமாக தான் இருக்குது. பெரிய பெரிய பூனையாக தான் வந்து இதை நான் வந்து தத்தெடுத்தேன். ஒரு வீட்டிலேருந்து வந்து கொடுத்துருந்தாங்க. மேபி இவ பொட்டை பூனை குட்டி அடிக்கடி போடுவா அப்படிங்கிறதுனால கொடுத்துட்டாங்களோ என்னவோ தெரில. மேபி எனக்கு அது வந்து பிரச்சனை இல்லை, என்னால் மெயின்டைன் பண்ண முடியுங்கிறதுனால நான் அவளை வந்து கேரி பண்ணி வளர்த்தேன். ஸோ அந்த 3 மாதத்தில் அவளோட ஆக்டிவிட்டீஸு, கொஞ்சம் மடி இறங்கியிருந்தது எல்லாமே வந்து நான் ரொம்ப கவனிச்சிருந்தேன். அன்றைக்கி ரொம்ப கத்திக்கிட்டே இருந்தா. ஓகே, இவ வந்து குட்டி போடுறதுக்கு தான் நம்மளை கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடமா வந்து என்னை கூட்டிகிட்டே போனால். நானும் அவள் போகிற இடத்துக்குலாம் வந்து போயிட்டே இருந்தேன். பக்கத்தில் உட்கார சொல்லுவா, நானும் வந்து உட்காந்து அதெல்லாம் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அவளுக்கு வந்து பெயின் வந்துருச்சு. அவளோட கத்தலே வந்து வித்தியாசமாக இருந்தது. அவளோட அந்த ஃபீட் பண்ணுற இடம்லாம் வந்து இறங்கி இருக்கவும் நான் வந்து ஒரு 4-5 இடம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். அவளும் அந்த இடத்துக்குலாம் போயிட்டு போயிட்டு பார்த்தா அவளுக்கு எது கம்ஃபர்ட்டாகவே இல்லை. ஸோ அன்றைக்கி வந்து லன்ச் டைமு, எல்லாருமே வந்து பசங்களுக்கும் லீவு, லோன்லியாகவும் இல்லை, அவளால் இருக்க முடியல. எங்கள் வீடு வந்து சின்ன வீடு தான். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நானுமே பசங்களுமே வந்து உட்காந்துருந்தாங்க. என்னை அவள் சாப்பிடவே விடலை. அதுக்கப்புறம் வந்து நானும் அவள் எங்கெங்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போகிறாளோ அங்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். ஃபைனலாக வந்து ஒரு அட்டைப்பெட்டி எடுத்து வச்சிருந்தேன்.
அட்டைப்பெட்டி வந்து அவளுக்கு வந்து கொஞ்சம் தனிமையாக இருக்கிறதுக்கான ஒரு பாதுகாப்பான ஃபீல் இருக்கும் இல்லைங்களா? ஓகே, மறைவான இடத்துல தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த அட்டைப்பெட்டியை கொடுத்தேன். அது உள்ளார போயிட்டு பார்த்துட்டு திரும்ப என்ன பண்ணால், என் மடியில் வந்து படுத்துக்கிட்டா. தடவி கொடுக்க சொல்லி சொன்னா, இப்படி இப்படி காமிச்சா. அதாவது ஒரு பூனை வந்து ஒரு மனுஷால் மாதிரியே பண்ணதை நான் வந்து கண்ணால் பார்த்தேன். இப்போ எங்களுக்கு ஒரு பொண்ணுங்களுக்கு வந்து பிரசவம்னா அம்மாவுக்கு எப்படி என்னெல்லாம் செய்ய சொல்லுவோமோ அதே மாதிரியே இந்த பூனை வந்து பிஹேவ் பண்ணது ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ அம்மாங்கிற உணர்வு, பிரசவங்கிற ஒரு ஃபீல் வந்து எல்லாருக்கும் சமமானது தான், பெண்மைக்கே வந்து சமமானது தான். நான் வந்து ஒரு நிமிஷம் வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா நானுமே வந்து ஒரு பூனையோட பிரசவன்றது நம்ம பார்த்ததில்ல. ஏற்கனவே 2 பூனை வளர்த்தேன். அவங்க கொஞ்ச நாள்லேயே வந்து ஓடிட்டாங்க, ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க. ஸோ இவங்க தான் வந்து மொத மொத நம்ம வீட்டில் வந்து குட்டி போட்டது. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப நான் அழுதுட்டேன் ஆக்சுவலி. அப்புறம் மடியிலேயே படுத்திருந்தாங்க, தடவி விட்டுக்கிட்டே இருந்தேன். அப்பயுமே வந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வயிற்று வலி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்தில் வந்து என்னோடய நைட்டியை பிடிச்சி அட்டை பெட்டிக்குள்ளார, இந்த அட்டை பெட்டிக்குள்ளார என்ன கூப்பிட்றா, இந்த அட்டை பெட்டிக்குள்ளார நம்மளால் போக முடியுமா, பக்கத்துலேயே இருக்க சொல்கிறா. அப்படியே நம்ம வந்து என்னென்னலாம் நம்ம பிரசவ டைமில் என்னென்னலாம் செய்வோமோ அனைத்தையும் வந்து இவ செய்கிறா. வந்து இப்போ என் கூடவே இரு, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அவள் சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் என் கையை மட்டும் உள்ளுக்குள்ளார விட்டுருந்தேன். அப்பயும் அவள் வந்து விடவே இல்லை. வெளிச்சம் வேற இல்லை, அது கம்ஃபர்ட்டாக இல்லையோ என்னவோன்னு சொல்லிட்டு அப்புறம் கேமராவை எடுத்து ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணி வீடியோவும் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஓகே இதை நம்ம வந்து இதை போடுவோம், நிறைய பேருக்கு மேபி ஹெல்ப்பாக இருக்கும், ஒரு நல்ல வீடியோ தான் நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ் லைட் வந்து ஆன் பண்ணி விடவும் தான் நான் இருக்கேன், பக்கத்தில் இருக்கேன், ஒன்றும் பயம் இல்லை அப்படின்ற மாதிரி இவ குட்டி போடவே ஆரம்பித்தா. நம்ம வந்து இப்போ மனிதர்களுக்கு வந்து குழந்தைங்களோட தலை தான் வந்து ஃபஸ்ட்டு வரும். ஆனால் இவளுக்கு வந்து அந்த குழந்தையோட அந்த அந்த பூனைக்குட்டியோட வால் பகுதி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சு. வால் பகுதியும் பேக் சைடு வாலும் அப்புறம் அவ்வளோ அதோட தலை வர்றதுக்கு தான் ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. ரொம்ப போராடி அப்புறம் தலைப்பகுதியை வந்து இழுத்து விட்டு அப்படியே அது பிறந்துருச்சு. பிறந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக உயிரே இல்லை, அப்படியே மூச்சு பேச்சே இல்லாமல் இருந்துச்சு. நான் கூட நினச்சிட்டேன் ஓகே இது இவ்வளோதான், அந்த குட்டி வந்து உயிர் இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டேன். அப்படியே கிடந்துச்சுங்க. அப்புறம் இது என்ன பண்ணுச்சு, கடகடன்னு நக்கி நக்கி விட்டுச்சு. கழுத்தை கழுத்து போய் கடிக்கவும் நான் என்ன நினச்சிக்கிட்டேன், நம்ம எல்லாருமே சொல்லுவோம்ல, பூனை வந்து குட்டி போட்டுச்சுன்னா ஒரு குட்டியை வந்து சாப்பிட்ரும், தலை பிரசவிச்ச ஃபஸ்ட்டு குட்டியை வந்து சாப்பிட்ரும் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல. நான் கூட அப்படி நினச்சிக்கிட்டேன், ஐயோ இது நம்மளால் பார்க்க முடியாதோ, சரி இருந்தாலும் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்ம எதுவுமே கேள்விப்படுற விஷயத்த வந்து நம்ம நம்ப வேணாம், பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். கழுத்து பகுதியை வந்து பிடிச்சி பிடிச்சி விட்டா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொப்புள் கொடி பகுதியை கட் பண்ணி விட்டு இந்த வயிற்று பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கடிச்சு கடிச்சு விடவும் உயிர் கொடுத்தாங்க. எனக்கு அதுதான் வந்து அந்த எப்படி பாருங்களேன், கடவுள் வந்து எப்படி ஒரு அறிவை வந்து அந்த பூனைகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு, எந்த இடத்துல கடிச்சா அந்த குட்டிகளுக்கு உயிர் வரும் அப்படின்லாம் வந்து அந்த அறிவு வந்து இருக்குது பாருங்க. தொப்புள் கொடியை வந்து கடிச்சு விட்டாங்க. தொப்புள் கொடி கடிச்சு விட்டு இதை பாருங்க, அந்த அந்த இடம்லாம் தெரியுது பாருங்க, மூச்சு விடுது பாருங்க, இப்போதான் மூச்சே விடுது. கழுத்து பகுதியை கடிச்சு கடிச்சு விட்டா. அப்புறம் தான் வந்து ஃபஸ்ட்டு மூச்சு விட்டுச்சு. அப்புறமா இந்த பாருங்க வாயை ஓப்பன் பண்ணி மூச்சு விடுது பாருங்க. இப்படி தான் வந்து மூச்சு விட ஆரம்பிச்சது. ஒரு வழியாக ஓகே அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப அழுக தாங்கலை, சுத்தம் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துட்டா.
இவளுக்கு வந்து டெலிவரி ஆக போகுது அப்படின்னு எனக்கு தெரியவுமே நான் வந்து ஒரு 12 மணிக்கு இவ கத்த ஆரம்பிச்சான்னா ஒரு 1 மணிக்கெலாம் இவ இந்த ரீசனுக்காக தான் கத்துறா அப்படின்றத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் தேவையான கருவாடு, அப்புறம் வந்து தண்ணி, அது எல்லாமே வந்து அவளோட அந்த பாக்ஸ் பக்கத்துலேயே வந்து வச்சுட்டேங்க. ஆனால் அவள் எதுவுமே வந்து பிரசவம் ஆன உடனேவே அவள் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். ஒரு குட்டி தான் போட்டிருந்தா. சரி இன்னொரு குட்டியை போடுவா அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னொரு குட்டி போடவே இல்லை. சரி கொஞ்சம் டைம் எடுத்து போடும் அப்படின்னு பார்த்தா அது கடைசி வரைக்கும் போடவே இல்லை. ஒரே குட்டி தான். ஃபஸ்ட் டைம் வந்து குட்டி போட்டால் ஒரு குட்டி தான் போடுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே சரின்னு சொல்லிட்டு தூங்கிட்டா. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் தூங்குனாங்க. இவ இந்த பூனைக்குட்டியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு
தூங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி தாங்க குடித்தா. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிண்ணம் தண்ணியை வந்து குடிச்சிட்டாங்க. பெரிய கிண்ணத்துல தான் தண்ணி வச்சுருந்தா ஒரு அரை கிண்ணம் தண்ணியை கட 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 கடன்னு குடித்தா. குடிச்சிட்டு அப்புறம் அன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால டைரி மில்க் வாங்கிட்டு வந்திருந்தோம். டைரி மில்க் கொடுக்கக்கூடாது, ஆனால் அதை வந்து வாசனை பிடிச்சிட்டு என் கையில் இருந்துச்சு. அதை கேட்டால் அப்புறம் சரின்ட்டு கொஞ்சோண்டு கொடுத்தேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கருவாடு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு போய் படுத்து திரும்பவும் அந்த குட்டியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டா. க்ளீன் பண்ணி விடவும் நல்லா நிறைய முடி இருந்துச்சு இந்த பூனைக்குட்டிக்கு. நாங்கள் வந்து இவளுக்கு நல்ல சாப்பாடுங்க. புரட்டாசி விரதத்தில் கூட நம்ம அந்த ஏதாவது விரத காலங்களில் கூட நாங்கள் வந்து நான்வெஜ் வாங்கிட்டு வந்து இது கத்துதே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம். ரொம்ப கேர் பண்ணதுனால ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா பெரிய குட்டியாக பிறந்திருந்தது. அதை க்ளீன் பண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது பாருங்கள். இது பிறந்த உடனே எடுத்த ஃபோட்டோ தான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த பிரசவ டைமில் எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்த டைம் அப்படின்னா அது வந்து உயிர் கொடுத்த அந்த ஒரு 10 நிமிஷம் போராடுச்சுங்க உயிர் கொடுக்கறதுக்காக. அதாவது கழுத்தை பிடிச்சி பிடிச்சி அழுத்தம் கொடுக்குது, கழுத்துலேயும் அழுத்தம் கொடுக்குது, தொப்புள் குடியிலையும் அழுத்தம் கொடுத்துச்சு. இயற்கையோட படைப்பில் வந்து எல்லாமே வந்து அதிசயம்தான் அப்படிங்கிற மாதிரி இதோட அந்த பிரசவ டைமை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். எனக்குமே வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. நானுமே வந்து சாமியை வேண்டிக்கிட்டேன். ஸோ ஒரு 10 நிமிஷம் போராடிச்சுங்க அதுக்கு உயிர் கொடுக்கறதுக்கு. அது அப்புறம் கத்துச்சு, லைட்டாக மியாவ் அப்படின்னு கத்துச்சு. கத்தவும் தான் வந்து உயிர் வந்தது. அது ரொம்ப எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மெய் சிலிப்பாக இருந்தது.
எங்கள் வீட்டு பூனை வந்து கன்சீவாக இருக்குன்னு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தெரியவும் நிறைய பேர் வந்து குட்டி கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும்னு. நிறையா வந்து கடைக்காரவங்க தான். ஏன்னா எலி தொல்லை அதிகமாக இருக்குது இல்லைங்களா, பூனை வளர்த்தோம்னா எலி இருக்காது. ஸோ அதனால் வந்து கேட்டிருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு குட்டி தான் போட்டிருந்தது அப்படின்றதுனால இது தலைப்பிரசவம், நம்ம குட்டியை வந்து பிரிக்க வேணாம் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இதுவும் வந்து இது பையன்தான். ஸோ அம்மாவும் பிள்ளையும் வந்து நம்ம பிரிக்க வேணாம், அடுத்த வாட்டி குட்டி போட்டால் நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருக்குமே வந்து இல்லைன்னு சொல்லிட்டோம். உங்கள் வீட்டில் வந்து பூனைக்குட்டி வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பூனை வந்து கண்டிப்பாக வந்து பிரசவ நேரத்தில் வந்து உங்களை கூடவே இருக்க சொல்லும். ஸோ நீங்கள் வந்து அது கத்துச்சு கூப்பிட்டுச்சு அப்படின்னா ஒரு ஒரு பூனையும் இது இப்போ எங்கள் வீட்டு பூனை வந்து துணியை பிடிச்சி இழுத்துது, அது கூப்பிட்டுச்சுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். பட் எல்லா பூனையும் அப்படி ஆக்டிவேட் பண்ணுமா அப்படிங்கிறது தெரில. பட் கத்துச்சுனாலே நீங்கள் வந்து கூட இருங்க. அதுவும் தலைப்பிரசவம்னா அதுங்களுக்கு என்ன செய்யறதுனே வந்து அதுக்கு புரியவே இல்லைங்க. அந்த நான் 12 மணிலேருந்து 4 மணிக்கு தான் குட்டி போட ஆரம்பித்தேன். 4 மணி நேரம் வலியால் தவிச்சாங்க. அந்த 4 மணி நேரமும் என்னை சாப்பிட விடலை, இங்கே அங்கே நகர விடலை. ஸோ அதுக்கு ஒன்றுமே புரியலை. பக்கத்தில் வந்து படுக்கிறா, ஓடுறா, உருள்றா, ஒன்றுமே வந்து அவளுக்கு வலியால் ஒன்றுமே சொல்லவே முடியல. அதனால் மொதல் பிரசவம்னா அதுங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியாது. நான் ஃப்ளாஷ் லைட்டை ஆன் பண்ணவும் தான் அவள் குட்டியே போட்டா. ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணுறமே குட்டி போடக்கூடாது அப்படிலாம் இல்லை, நான் இருக்கேன் பக்கத்தில் இருக்கேங்கிறது அவளுக்கு ஒரு தைரியம் வந்துச்சு.
ஸோ அவள் தைரியம் வரவும் தான் வந்து அழகாக வந்து குட்டி போட்டா. ஸோ கண்டிப்பாக வந்து பூனை வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது பிரசவ டைமில் ஒரு தனியான ஒரு 4-5 இடங்களை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சோஃபாவோட சந்து, சோஃபாவோட அடி, பீரோவோட சந்து, இந்த மாதிரியான ஒரு பெரிய அட்டைப்பெட்டி, அப்புறம் வந்து சிலிண்டருக்கு பின்னாடி அடுப்படியில், இந்த மாதிரி இடங்களை தான் நான் வந்து சூஸ் பண்ணேன். இது மாதிரி சூஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அவள் பிரசவம் ஆன உடனேவே பக்கத்தில் தண்ணி வச்சுருங்க. தண்ணி, கருவாடு இதெல்லாம் வச்சுட்டிங்க அப்படின்னா தயிர் சாதம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். நான் வந்து டெய்ரி மில்க் கொடுத்தேன், அதுவே வந்து கொடுக்கக்கூடாது தான். ஸோ வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரியெல்லாம் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு பால், தயிர், பால் சோறு, உங்கள் பூனைக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் வைங்க. கண்டிப்பாக வந்து ரொம்ப வந்து அழகாக குட்டி போட்டுருவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பூனை வளர்க்குறவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலாகவும் இருக்கும். பிரசவ நேரத்தில் எப்படி நம்ம கேர் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.